Karaikal என்றதும் நமக்கு முதலில் நினைவுக்கு வருவது Karaikal அம்மையார்தான். அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவராகவும் சிறந்த சிவனடியாராகவும் போற்றப்படுகின்ற இந்த அம்மையாருக்கு சிவன் நேரில் வந்து காட்சி தந்து மாம்பழம் அருளியதாக புராணம் கூறுகிறது. அதன் நினைவாக இங்கு ஆனி மாத பௌர்ணமியில் கொண்டாடப்படும் மாம்பழ திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றது. லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்ளும் இந்த விழாவின் போது பக்தர்கள் தம் பிரார்த்தனையை நிறைவேற்றிக் கொள்ளும் பொருட்டு மாங்கனிகளை வீதியில் வலம் வரும் பக்தர்களை நோக்கி வீசுவர். விழாவிற்கு வந்திருந்தோர் அவற்றை சிவபெருமான் அருளிய பழமாக கருதி கேட்ச் பிடித்து உண்பது பார்ப்பதற்கு மிகவும் சுவாரஸ்யமானது. அப்போது சிவபெருமான் பிச்சாண்டவர் கோலத்தில் கையில் மாம்பழத்துடன் ரத ஊர்வலம் வந்து பக்தர்களுக்கு தரிசனம் தருவது வழக்கம். அன்றைய நாளில் உள்ளூர் மக்கள் இலவசமாக உணவு பந்தல், ஜூஸ் பந்தல் அமைத்து வெளியூரிலிருந்து வந்த பக்தர்களுக்கு விருந்து படைக்கிறார்கள். மாம்பழ கொள்ளை என அழைக்கப்படும் இந்த மாம்பழ திருவிழா ஆன்மீகத்துக்கு பெயர் பெற்ற காரைக்காலுக்கு மிகப்பெரிய அளவில் பெருமை சேர்க்கிறது.